அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ குர்ஆன் நம்ம ஓதுறோம். குர்ஆன் ஓதுல வந்துட்டு இப்போ அல்ஹம்து சூரா ஓதுறோம். அல்ஹம்து சூரா ஓதுற அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வருது. அதே மாதிரி வந்துட்டு இப்போ தொழுகை நடத்தக்கூடியவங்க எந்த மாதிரி பண்றாங்கன்னா அந்த ஆலமீன் ஆலமீன் அப்படின்னு சொல்ல நம்ம அல்ஹம்து சூரா முடிச்சோட நம்ம ஆமீன் சொல்றோம். அப்ப அந்த அலிஃப் வர அலிஃபுக்கும் ஐனுக்கும் வித்தியாசம் இருக்குது அந்த ஆலமீனுக்கு. அப்ப இந்த மாதிரி ஓதுனா நம்ம ஆமீன் சொல்றோம், அந்த மாதிரி ஓதலாமா? அது மாதிரி வந்துட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கையில இந்த மாதிரி எவ்வளவோ தவறுகள், இந்த ஐனு அலிஃபு துவா இந்த மாதிரி இது வருது. இதனால வந்துட்டு எதுவும் தவறுது, அதாவது தப்பா இறைவனை சித்தரிக்கிற மாதிரி எதுவும் வருமா?
கிராத் ஓத வேண்டிய உச்சரிப்பு முறைப்படி ஓதாவிட்டால் அது குற்றமாகுமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. முடிந்த வரைக்கும் கண்டிப்பா கரெக்டா தான் ஓதணும். அது அதுக்குன்னு என்ன உச்சரிப்பு இருக்குதோ, இது அந்த மொழியை சார்ந்தவங்க இந்த எழுத்துக்கு இதுதான் உச்சரிப்புன்னு சொல்லி தந்தார். ஏன்னா அந்த உச்சரிப்பை நாம கிரியேட் பண்ண முடியாது. ஒரு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு எழுத்தை இப்படி உச்சரித்தால் அடுத்த மொழிக்காரங்களும் அவங்க எப்படி உச்சரிச்சாங்களோ அப்படித்தான் உச்சரிக்கணுமே ஒழிய நாம புதிதாக ஒன்ன தேர்ந்தெடுத்துட முடியாது. நாம இப்படி ஒரு சுழியை போட்டு ஒரு கோடை போட்டு இப்படி நிப்பாட்டி விட்டா ஆ அப்படின்னு சொன்னா அடுத்த மொழிக்காரனும் அதை ஆ அப்படிதான் சொல்லணும். அதுல எந்த சேஞ்ச் பண்றதுக்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த அடிப்படையில் அரபி மொழியில இருக்கிற இத்தனை எழுத்துக்களையும் இன்னென்ன விதத்துலதான் உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லி அரபியர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அதே அடிப்படையில் தான் நாமும் அந்த உச்சரிப்பை மேற்கொள்ள வேண்டும். அதே கரெக்டா தான் ஓதணும். அந்தந்த எழுத்துக்குரிய உச்சரிப்புகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆனால் வரல சில பேர்த்துக்கு, சில பேர் வந்து வரமாட்டேங்குது, இப்படிதான் வருது. கைன்னா கைன் வரமாட்டேங்குது, கொயின் கொயின்னு சொல்லிவிடுவோம், ஐயன் கொய்யன் அப்படிம்பாங்க. அலிப்பே சொல்லிவிடுவாங்களே ஐன் கொயின் அப்படின்னு. கொயின்னு ஒரு எழுத்தே கிடையாது, கா கைனு. சில பேருக்கு நாக்கு அறுத்து போட்டாலும் சரி வரவே வராது. லா இருக்குது, லாது லோ இருக்குது, இது மாதிரி எழுத்துக்கள் வந்து காஃப் இருக்கு, கா கா தொண்டையில இருந்து வரணும் அப்படிம்பாங்க. முடிச்சு போட்ட மாதிரி வரணும்னு சொல்லி தருவாங்க, கா கா அப்படின்னு. கா காரணம் சாதாரணமா வருது, வரமாட்டேங்குதுன்னா வர முயற்சி பண்ணி வரலாட்டி அது குற்றமாக அதெல்லாம் இடத்துல. இப்ப நமக்கு அந்த சபாகிராத்துக்கான ஆதாரங்களை பேசும்போது சொல்லியிருந்தோம், அப்படித்தான் நாக்குன்னு வேற என்ன பண்றது ஏதாமை. அப்ப வேற ஒண்ணுமே கொஸ்டினே கிடையாது. லாயு கல்லிபுல்லா நப்சன் இல்லா உசா, பொது விதியில ஒண்ணு இருக்குது, எந்த ஒரு மனுஷனும் அவனுடைய சக்தியை மீறி கஷ்டப்படுத்தப்பட மாட்டான். இயன்ற வரைக்கும் முயற்சி செய்யணும். இயலலையா அல்லாஹ் நம்மள குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனா வருது ஒருத்தர் அவருடைய அசட்டையினால அப்படி செஞ்சாருன்னு வச்சுக்குவோம். ஒருத்தருக்கு நல்லா ஓத முடியும், ஆமா எண்ணத்தை போட்டு அறுப்பு எடுத்து கிராத்து எடுத்து ஓதிக்கிட்டு அந்த அரமன் அப்படின்னாருன்னா அது குற்றமா போயிடும். தெரியுது அப்படி செய்யறது அது குற்றமா போயிடும். இயலாதவர்கள் ஓதினால் அது குற்றமாக கருதப்படாது.